நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிக்கின்னு இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனை எதிர்புறம் ஸ்ரீ மாருதி காபி பார் என்ற பெயரில் ஒரு கடை நடத்தி வந்து கொண்டிருந்தார் ஹரி. ஒரு காலை வேளை, பரபரப்பான கூட்டம். வந்தவர்களுக்கு தேநீர் காஃபி கொன்று தன் கையாலே ஆற்றி விரைந்து கொடுத்து கொண்டிருக்கிறார் ஹரி. ஒரு வயதான அம்மா தயங்கி தயங்கி ஹரியை நெருங்கி அவர் டீ ஆற்றி கொண்டிருந்த மேஜை மீது ஒரு ஜோடி கொலுசை வைத்தார். என்னம்மா கொலுசு வைக்கிறீங்க என்று டீ ஆற்றுவதை நிறுத்திவிட்டு கேட்டார் ஹரி. தம்பி, எதிரே உள்ள சவக்கிடங்கில் மகன் உடல் கிடக்கிறது. அடக்கம் செய்ய காசு இல்லை, அதான் கொலுசு அடகு வச்சு என்று இழுக்கிறார் அந்த வயதான அம்மா. சவ அடக்கம் செய்ய இந்த கொலுசு அடகு வைத்து அதில் கிடைக்கும் பணத்தில் எதுவும் செய்ய முடியாதே அம்மா, இந்த நேரத்தில் அடகு கடையே திறந்திருக்காது என்றார் ஹரி. டீ கடையில் வேலை பார்க்கும் ஒருவரிடம் கடையை ஒப்படைத்துவிட்டு கிளம்பிவிட்டார் ஹரி. எப்படியும் அந்த வயதான தாய்க்கு உதவிட வேண்டும் என்ற வைராக்கியம் அவர் மனதில் குடிக்கொண்ட நாள் அது. இந்த சம்பவம் ஹரியை பாதிக்க அதன் விளைவு இன்று நேதாஜி ஆம்புலன்ஸ் என்ற பெயரில் ஆறு ஆம்புலன்ஸுகளை அவர் வாங்கி இயக்க வைத்து கொண்டிருக்கிறார். ஹரியின் சொந்த ஊர் திருச்சி. மணமானதும் மனைவி ஜெயந்தி ஊரான மதுரை வந்து ஸ்ரீ மாருதி காஃபி பார் என்ற பெயரில் ஒரு டீ கடை நேதாஜி அரசு மருத்துவமனை எதிர்புறம் நடத்த ஆரம்பித்தார். அங்கே தினசரி வரும் பலர் பணமில்லாத ஏழைகளாக இருந்தார்கள். அடக்கம் செய்ய காசு இல்லாமல் அவர்கள் அங்கிருந்து வீட்டுக்கு சவத்தை எடுத்து செல்லக்கூட முடியாமல் தவித்த தவிப்பு ஹரி மனதை உலுக்கியது. இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று தன் மனைவிடம் ஆலோசனை செய்தார் ஹரி. இருவரும் ஆம்புலன்ஸ் வாங்கி இப்படிப்பட்ட ஏழைகளுக்கு உதவலாம் என்று முடிவு செய்தார்கள். இருந்த சொற்ப நிலத்தை விற்று அதில் ஆம்புலன்ஸுகளை வாங்கினார்கள். இப்போது ஆம்புலன்ஸுகள் ஆறு மதுரை நகரை சுற்றி சுற்றி வருகிறது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஹரிக்கு பிடித்த தலைவர். ஆம்புலன்ஸ் நேதாஜி என்ற பெயரை சூட்டியிருக்கிறார் ஹரி. பணம் இல்லாதவர்களின் சடங்குகளை ஏற்றி செல்வதோடு மேற்கொண்டு அவர்களுக்கு ஆகும் செலவுகளுக்கு பணம் கொடுத்து உதவி வருகிறார் ஹரி. நூற்றி எட்டு இலவச ஆம்புலன்ஸ் சேவை தமிழகத்தில் அறிமுகமாகும் முன்பே மதுரையில் இலவச ஆம்புலன்ஸ் சேவை முதலில் ஆரம்பித்தார் ஹரி. அசாதாரண நிலையில் மரணம் நிகழ மற்றும் சாலை விபத்து எங்கு நடந்தாலும் உடனே அந்த இடத்திற்கு விரைந்து செல்லும் ஹரியின் ஆம்புலன்ஸ் உடனே ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது. இறந்து போனவங்க நிச்சயமாக கடவுளுக்கு சமந்தான். அதனால தான் இன்றைக்கும் பிணத்தை தூக்குறதுக்கு முன்னாடி அதை தொட்டு கும்பிட்டு நாங்கள் தூக்குறோம் என்று சொல்லும் நாற்பத்தெட்டு வயது ஹரி தானே களத்தில் இறங்கி கூச்சப்படாமலும் அச்சப்படாமலும் பிணங்களை தூக்கி இறக்க அனைவருக்கும் உதவி செய்கிறார். உடல் வாங்க காத்திருக்கும் உறவுகளின் களைப்பை போக்க தேநீர் விற்பனை செய்பவர்.
பிணவரையில் கூறு போட்டு எடுத்து செல்லப்படும் உடல்களை அலங்கரிக்க காட்டா துணி, பஞ்சு, சந்தானம், மாலை, ஊதுவத்தி உள்ளிட்டவைகள் கடை நிறைய அடுக்கி வைக்கிறார். பணம் கொடுத்தால் வசதி படைத்தவர்களுக்கு பொருள், வசதி இல்லாதவர்களுக்கு அவர்கள் கேட்பதற்கு முன்னர் இலவசமாக பொருள். இதுதான் அவரது கொள்கை. பிணத்துக்கான பொருளுக்கு பணம் கேட்கிறது தப்புன்னு எனக்குள்ளே ஏற்பட்ட ஒரு குற்ற உணர்ச்சி தான் நான் செய்கிற இந்த உதவிகளுக்கான தொடக்கம். எளிமையாய் பேச ஹரி சத்தமில்லாமல் இன்னொரு காரியமும் செய்து வருகிறார். அனாதை பிணங்களை எடுத்து வந்து முறையாக பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தி நல்லடக்கம் செய்வதை கடந்த பத்தொன்பது வருடங்களாக தொடர்கிறார். தென் மாவட்டங்களில் எங்கு விபத்து என்றாலும் காவல்துறையிடம் இருந்து உடனடியாக ஹரிக்குத்தான் தகவல் வருகிறது. உடல் எந்த நிலையில் இருந்தாலும் சற்று அருவருப்பு கொள்ளாமல் தொட்டு தூக்குவது இவரது வழக்கம். இதுவரை இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட உடல்களை இப்படி மீட்கிறார். பிணம் தூக்குறது ஒரு வேலையா என்று உறவுக்காரங்க எல்லோரும் எங்கிட்ட இருந்து ஒதுங்கிட்டாங்க. இதில் பெருசாக எதுவும் எனக்கு வருத்தம் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் சேர்த்து வைக்கிற புண்ணியங்கள் தான் வாழ்கிற நாட்களை சந்தோஷமாக்கும். எல்லாத்துக்கும் மேலே சவத்துக்கு செய்ய தொண்டு சிவனுக்கு செய்யும் தொண்டு என்று சொல்லும் ஹரி கொரோனா காலத்திலும் நிறைய பேருக்கு பொருட்கள் வாங்கி உதவி செய்திருக்கிறார். மேலும் கொரோனா காலத்திலும் இவருடைய ஆம்புலன்ஸ் சேவை அதிகமாக தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது இந்த மதுரைக்கு. இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படின்னு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.